வணக்கங்க. இந்த காய்கறி வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த மண்ணில் ஏற்கனவே மாட்டோட தொழு உரம் போட்டு நல்லா கலக்கி தான் வச்சுருக்கேன். இப்போ ஏன் இதில் போடுறேன்னாக்கா, அந்த டப்பில் இருக்கிறது இன்னும் கொட்டவே இல்லை. கீழேயும் காய்கறி ஒரு பேசன் நிறைய சேர்த்து வச்சுட்டேன். அதனால் இதில் போட்டு விட்டுறலாங்க. நல்லா மக்கிட்டு இருக்கட்டும். இந்த மண்கலவையிலேயே போட்டு நல்லா மூடி வச்சிடலாம் தண்ணி தெளித்து. ஒரு பக்கெட் நிறைய இருக்குங்க. இதில் ஏற்கனவே மக்கிருச்சு. மேலேயும் புளிச்ச மோர் ஊற்றிருக்கேன். கீழேயும் 2 டைமு தயிர் மோரெல்லாம் ஊற்றிருக்கேங்க. இது தயிர் தான், அடிச்சு விட்டு மோர் மாதிரி பண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் போட்டு கலக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி தொட்டிலேயே மண் இருந்துச்சுன்னா கூட கம்மி கம்மியாக கூட போடலாம். இப்போ இதை எடுத்து கொட்டிகிட்டே காட்டுறேங்க. பாருங்கள், எல்லாம் இருக்குது. சீத்தாப்பழம் இருக்குது, பீக்கங்காய் அறுத்தது, வெங்காயத்தோல், பழத்தோல், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாமே இருக்குங்க. கத்திரிக்காய் இருக்குது. இப்போ முக்கால்வாசி ஓரளவுக்கு மக்கிருச்சு. சீத்தாப்பழம் எல்லாமே இருக்குது. இதுலேயே ஓரளவுக்கு மக்கிருச்சு. நம்ம அதில் போட்டோம்னாலும் கொஞ்சம் சீக்கிரம் மக்கிடுவாங்க. இப்போ இதில் கொட்டிக்கலாம். ஒரு கையிலேயே ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. கொட்டிட்டேன் பாருங்கள். சொரக்காய், பீக்கங்காய் எல்லாமே இருக்குது. இப்போ இதில் மண் போட்டு நல்லா அப்படியே கலக்கி விட்டு இதுக்கு மேலே வந்து கழுநீர் தண்ணி தான் தெளிச்சு விட போகிறேன். பழமெல்லாம் பாருங்கள், ஒரு சீப் பழமே இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இந்த மாதிரி மண்ணிலேயே அப்படியே கலக்கி விட்டு இது கழுநீர் தண்ணி இருக்குங்க. இப்போ கழுநீர் தண்ணியும் கொடுக்க போகிற செடிங்களுக்கெல்லாம், அதுவும் வீடியோவில் காட்டுறேன். இப்போ மூடி வச்சிட்டோங்களா, இதுக்கு மேலே கழுநீர் தண்ணி தெளிச்சு விட்றலாங்க. நல்லா மக்கி எருவாயிருவாங்க. நம்ம போட்ட மாட்டோட எருவும் இதில் தான் இருக்குது. இந்த காய்கறி எருவும் நல்லா மிக்ஸ் ஆச்சுன்னா செடிங்க செம்மையாக வருங்க. மண்புழு உரம் எருவெல்லாம் வாங்க வேண்டியதே இல்லை காசு கொடுத்து. கழுநீர் தண்ணி செடிங்களுக்கு கொடுக்கறக்காக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் ஒரு ஜக்கு கொண்டு போய் தெளிச்சு விட்றலாம். ஒரு 2-3 ஜக்கை கூட தெளிச்சு விடலாம். இங்கே பாருங்கள், கழுநீர் தண்ணி அந்த காய்கறி மேலே தெளிச்சு விட்றேன்.
காய்கறி நனையிற அளவுக்கு தெளித்தா போதும். அதே மாதிரி தெளிச்சிருவேன். தெளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கழநீர் தண்ணி ஊற்ற வேண்டியதுதான். இப்போ அந்த காய்கறி கம்போஸ்ட்டுக்கு தண்ணி நல்லா ஃபுல்லாக தெளித்து நல்லா அமுக்கி வச்சுட்டேன். இப்போ தண்ணி கழநீர் தண்ணி எல்லா செடிங்களுக்கும் கொடுக்க போகிறேன். முல்லைப்பூ, ஜாதி முல்லை, ஜாதி முல்லையிலேயே நிறைய மொட்டுக்கள் தளிர் புதுசாக எடுத்துகிட்ருக்காங்க. முல்லைப்பூவும் புது தளிர் நிறைய எடுத்திருக்காங்க. இப்போ வந்து புதுசாக வர்றவங்களுக்காக சொல்கிறேன். ஏற்கனவே வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன இந்த கழநீர் தண்ணியில் இருக்குன்ட்டு. புதுசாக வர்றவங்களுக்கு தெரியாது, ஏற்கனவே வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் என்னென்ன இதில் ஊற்றுறேன்ட்டு. குழம்பு, ரசம் இந்த மாதிரி காரமானதெல்லாம் எதுவும் ஊற்ற மாட்டேன். 3 ஜக்கு போதுங்க. இப்போ இதுலேருந்து இது ஃபுல்லாமே கொடுத்துட்டேன். இந்த பக்கம் ஃபுல்லும் இருக்குது, அப்புறம் அந்த பக்கம் ஃபுல்லும் இருக்குங்க. நான் ஃபுல்லாமே கொடுத்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் இந்த நெட்டு கொடுக்குறப்ப மாத்திரம் காட்டுறேன். என்னென்னாக்கா கஞ்சி வடிக்கிற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, மிச்சமாகிற மாவு, தயிர், மோர், சாப்பாடு மிச்சமானாலும் குழம்பு இல்லாத சாப்பாடு வெறும் சாப்பாடு போட்டுருவேன். எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சுட்டு அப்படியே புளிச்சிட்டு கிடக்கும். அப்புறமேட்டு வேணுங்கிறப்ப எடுத்து கொடுக்க வேண்டியது தான். இந்த கழநீர் தண்ணி கிட்டத்தட்ட 10 நாளாகவே இருக்குங்க. இப்போ தான் கொடுக்குறேன். இதுக்கு முன்னே ஒரு 10 நாளைக்கு முன்னே கொடுத்துட்டு வச்சது தான். அதுக்கப்புறம் சேர்த்துனது இந்த 10 நாளாக. தயிரும் பாருங்கள், புளிச்ச மோர் தயிர் எல்லாமே இருக்குது.
இதே தாங்க கொடுத்துட்ருக்கேன் மாடி தோட்டத்துக்கு. காய்கறி கம்போஸ்ட் போட்டு பார்த்தீங்களா, அந்த கம்போஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் போட்டிருக்கேன். அந்த மண் கலவையோடு அப்படியே செடிங்க வச்சிட வேண்டியது தான். ஆனால் இப்போ ரெடி ஆகிருக்கிற ஒரு டப்பு நிறைய இருக்குது. மெயினாக பூச்செடிங்களுக்கு காய் செடிங்களுக்கெல்லாம் கொடுப்பேன், பழ செடிங்களுக்கெல்லாம். அப்புறம் இடையில இடையில இந்த கண்ணீர் தண்ணி மாத்திரம்தான் கொடுப்பேங்க. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது, அவ்வளோவே தான். எப்பயாச்சிக்கும் ஆட்டோட தொழு உரம், மாட்டோட தொழு உரம் கொடுப்பேன். இது கொடுத்தாச்சு. பவளமல்லிக்கு கொடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி கொடுங்க. கழுநீர் தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கழுநீர் தண்ணியில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. செடிங்கெல்லாம் நல்லா வரும். அத்திக்காய் செடி, போதும், ரொம்ப கெட்டியாக இருக்குங்க அடியில் போக போக. அடுத்தது இந்த செவ்வந்திக்கெல்லாம் கொடுத்துக்கலாங்க. டைமும் பாருங்கள், இருட்டு கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. கொய்யா செடி கொடுக்கலாம். இந்த செவ்வந்தி இதுக்கு தான் எப்படி ஊற்றுறதுன்னு தெரில. கூட மாதிரி ஆயிட்டாங்க செவ்வந்தி. பிரிக்கணும் பிரிக்கணுன்னுட்டே இருக்குது, ஆனால் இன்னும் பிரித்த பாடு இல்லை, ஒட்டுக்காவே இருக்காங்க. எல்லா செடியும் பாருங்கள் ஒட்டுக்காவே தான் இருக்காங்க. நான் கூட மாவு பூச்சி இருக்குது, இந்த கழுநீர் தண்ணி தான் போன டைம் தெளிச்சு விட்டேன். அதிலே புளிச்ச மோர் தயிரெல்லாம் இருக்கு இல்லைங்க. மாவு பூச்சி ஒன்று கூட இல்லை பாருங்கள், எல்லாமே செத்துருச்சு. இந்த தயிர் புளிச்ச மோர் தயிரில் இருக்கிற அந்த ஏதோ ஒரு சத்து, அதனால் அந்த மாவு பூச்சிக்கு செட் ஆகாது அப்படி இருக்குது, செத்து போயிடும். நீங்களும் செம்பருத்திலெல்லாம் இருந்துச்சுன்னா புளிச்ச மோர் மாவு எல்லாத்தையும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க.
அவ்வளோதான். இந்த நெட்டு ஃபுல்லாக கொடுத்துட்டேங்க. அப்புறம் இன்னும் இந்த பக்கம் இருக்குது, நான் கொடுத்துருவேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க, ரொம்ப லென்த்தியாகவும் போயிடுச்சு. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இதே மாதிரி எல்லா செடிங்களுக்கும் கொடுங்க, ஈஸி தான். பாய், ஹாப்பி கார்டனிங்.